வந்து சிம்பிள் ஆரி ஒர்க்கு புட்டாஸ் வந்துடும். ஹேண்ட்லையும் ஸ்லீவ்லையும் அதே மாதிரியே புட்டாஸ் சேஞ்ச் ஆயிருக்கும். இது வந்து சேஞ்ச் ஆயிருக்கும்.
ம்.
ஃப்ரண்ட்லேயே நீட்டாக பண்ணி கொடுக்கும். இதில் வந்து புட்டாஸ் வேறு மாதிரி. எப்படி புட்டாஸ் பொறுத்த வரைக்கும் கஸ்டமர்ஸ் எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்தோம். வந்து ஜமிக்கி ஒர்க்கில் நம்ம வந்து யூனிக்காக பண்ணியிருக்கோம்.
ம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஜமிக்கி சீக்வன்ஸ் ஒர்க். சில்வர் தான் அதிகமாக வருது.
ம்.
சில்வர்லேயே வந்து பீட்ஸ் வித் வந்து கட் டியூப். இப்போ வந்து கஸ்டமர்ஸ் வந்து நெட்டு வச்சு வேணும், நெட்டு வச்சு இப்படியே வைப்பாங்க, வேற வேற டிசைன்ஸும் வைப்பாங்க, என்ன கேட்குறாங்களோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துரும்.
ஆமா. அதுக்கு தகுந்த மாரி.
இதில் வந்து கை வந்து பக்கை, இது வந்து சாரியில வந்து இந்த பூ இருந்துச்சு, அதே மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம்.
ஓகே. ம்.
கொஞ்சம் ஹெவியாக கேட்டாங்க, அதே மாதிரி கொஞ்சம் ஹெவியாக பேக் மட்டும் ஒன் சைடு, ஏன்னா இந்த சைடு வந்து நம்மளுக்கு சாரி மறைஞ்சிரும்.
ம். ஓ!
Full and full zardozi, அது கல்யாண பொண்ணு ப்ளவுஸ் தான்.
okay. ம்.
ஜர்தோசி சீக்வன்ஸு, இது வந்து ரெடிமேட் ஸ்டோன் சொல்லுவாங்க.
ம்.
பேடே இல்லாமல் பிரின்சஸ் கட்டிது.
ம்.
கை வந்து பஃப் கை மாடல் மாதிரி, பின்னாடி ஃபுல்லாக நெட்டு வரும்.
சாஃப்ட் கை மாடல். ம்.
கை வந்து இந்த மாடல் எல்லாமே பழசு தான் புதுசு வருது.
டிஃப்ரெண்ட்டா.
எம்ப்ராய்டிங்கில் ஸ்டோன் ஒர்க்கு
ஓகே.
எல்லாமே எல்லா விதத்தும் செய்யலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம ஷாப் Madurai யில் இருக்குது. நம்ம கடை பேர் வந்து நெக்ஸ்ட் லெவல் ஃபேஷன் டிசைனர். இது வந்து எங்கே இருக்குன்னா காளவாசல் பைபாஸ் ரோட்டில் இருக்குது, சொக்கலி நகர்ங்கிற ஏரியாவில் இருக்குது. நம்மக்கிட்ட வந்து இப்போ ஆரி ஒர்க்கு எல்லா மாடல்ஸ் ப்ளவுஸுமே நம்ம தச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆரி ஒர்க்கு, மேக்ஸி எல்லா மாடல்ஸும் இப்போ ஸ்பெசிஃபிக்காக வந்து ஆரி ஒர்க் வந்து அதிகமாக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். என்ன மாதிரி சொல்கிறீங்களோ அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். இப்போ உள்ள மாடல்ஸ் ஃபுல்லாகவே பொம்மை மாடல்ஸு, பல்லாக்கு மாடல், அப்புறம் Raja Rani models, patch work, brooch work, எல்லா மாடல்ஸுமே நம்ம பண்ணி கொடுக்குறோம். எல்லா ஊருக்குமே நாங்கள் கொரியர் பண்ணுறோம். என்ன எங்கேருந்து இங்கே அமுச்சு விட்டாலுமே திருப்பி நாங்கள் வந்து உங்கள் கஸ்டமைஸ் எல்லாமே சொல்லிட்டு ஆர்டருமே வந்து ஆன்லைன் மூலமாகவும் எடுத்துக்கிறோம். நீங்கள் வந்து அளவு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் கிளாத் மட்டும் அமுச்சு விட்டு உங்களுக்கு அளவு எடுக்கணும்னா நீங்கள் ஃபோனில் சொல்லுங்கள். நான் வாட்ஸ்அப் மூலமாக வந்து நானே அளவு சொல்லுவேன். அந்த மாதிரி எடுத்து கொடுத்தீங்களாக்கா அந்த மாதிரியும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒர்க்கர்ஸ் எல்லாமே உடனே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பார்க்கலாம்.
ஓகே.
இப்போ வந்து இவங்க வந்து சுடிதார் தைச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
சுடிதார் தைச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
இப்ப நீங்க அந்த சுடிதார் வந்து சொன்னீங்கல்ல, அந்த சாரி மெட்டீரியலுங்களா?
இல்லை இல்லை, இது வந்து சாரி மெட்டீரியல் இல்லை, இவங்க சுடிதார் கொடுத்தது, டைரெக்டாக கொடுத்த சுடிதார்ஸ் இதெல்லாம்.
ஓ! டைரக்ட்டா வந்து ஓகே.
இவங்க வந்து ப்ளவுஸ் தைச்சிக்கிட்டு இருக்காங்க.
ப்ளவுஸு. ஓகே. இது ஒர்க் ப்ளவுஸுங்களா இது?
ப்ளவுஸ் தைச்சு இல்லை, இது நார்மல் ப்ளவுஸ் தான்.
நார்மல் ப்ளவுஸ் தான்.
ஆமாம், ஒரு ப்ளவுஸ் வந்து இப்போ கொஞ்சம் தச்சு முடிச்சிட்டாங்க.
ஓகே.
நம்ம கடையில் இன்னொரு ஃபெசிலிட்டி நீங்கள் பார்க்கவே இல்லை.
ஓ! என்னது?
ட்ரையல் ரூம் இருக்குது பாருங்க.
ட்ரையல் ரூமும் இருக்கா?
ஆமாம், ட்ரையல் ரூம் பாருங்க.
ஓகே. இங்க வரவங்களும் வந்து டிச் பண்ணி, ட்ரையல் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், ட்ரையல் ரூம் வந்து முத முதல்ல வந்து சொக்கலி நகரில் ட்ரையல் ரூம் வச்சதே நம்ம தான்.
ஓ! சூப்பர்.
வந்து ட்ரையல் ரூம் வச்சா இங்கேயே போட்டு பார்த்துட்டு போயிடுவாங்க.
ஓகே.
இங்கே வந்து இது வந்து ஓவர்லாக் மிஷின், உள்ளக்கே எல்லாமே ஆளினா உள்ளக்கே வச்சாச்சு. ஓவர்லாக் மிஷின் இது.
ஓகே.
இப்போ இது வந்து நம்மளுடைய இன்னொரு ஷாப். இது அந்த ஷாப்புக்கு வந்திருக்கோம். இப்போ எம்ப்ராய்டிங் போடுறாங்க பாருங்க. கஸ்டமர்ஸ் என்ன மாடல்ஸ் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி மாடல் பண்ணிடுவோம் நம்ம. பாருங்க, இதுதான் மாடல்ஸு. அதே மாடல் பாருங்க, கையெடுங்க பாருங்க, அதே மாதிரியே தான் நம்ம பண்ணுறோம்.
ஓகே. ம்.
என்ன மாடல் இருக்கோ அப்படியே அதே மாடலே பண்ணிடுவோம்.
பண்ணிடுவீங்க.
ஆமாம், அதே மாதிரியே பண்ணிடுவோம் நம்ம. இந்த மாடல்லாம் வந்து சிம்பிள் ஆரி ஒர்க்கு, ஃபுல்லாக ஒரு லைன் வந்து ஸ்டோன் ஒர்க்கு, Beads work, அந்த மாதிரி புட்டாஸ் வந்துருக்கு.
ஓகே. ம். Beads work.
கையிலே அதே மாதிரி நெக்லைன் மாதிரி வந்து இப்படி புட்டாஸ் வந்துடும் பாருங்க, புட்டாஸ் வந்துடும்.
ம்.
ஹேண்ட்லையும் ஸ்லீவ்லையும் அதே மாதிரியே புட்டாஸு.
ஓகே.
இப்படி கைக்கு இது ஃப்ரண்ட்டு வந்து இந்த மாதிரி வந்துடும். ஃப்ரண்ட்லேயும் ஒன் சைடு மட்டும் வந்து புட்டாஸ் வந்துடும்.
ஓகே.
இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஃபினிஷிங்காக இருக்கும்.
அவங்க வந்து ஆர்டர் பண்ணுறாங்கன்னா எவ்வளோ நாளில் நீங்கள் அனுப்புவீங்க?
நம்மளுக்கு வந்து ஒன்லி ஒரு 5 டேஸ் போதும்.
5 டேஸில் நீங்கள் அனுப்பிச்சிடுவீங்க.
5 டேஸ் போதும்.
இப்போ இந்தியாவில் அதர் ஸ்டேட்லேருந்து கேட்பாங்க.
ஓகே, அதை ஒரு 1 வீக்.
அது 1 வீக்.
ஏன்னா கொரியர் போகணும்ல, நம்ம 5 டேஸில் முடிச்சிடலாம்.
ஓகே. ம்.
கொரியர் போகணும்ல, கொரியர் போகிறதுக்கு ஒரு 1 வீக் ஆகும்.
ஓகே.
அந்த மாதிரி பண்ணிக்குவோம்.
ம்.
அதில் லைட்டாக கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும்.
ம்.
இந்த வந்து இந்த புட்டாஸ் இருக்குது பாருங்கள், இது வந்து சேஞ்ச் ஆகிருக்கும்.
ஓகே. ம்.
அதே மாதிரி தான் சேம் வந்து கையில் மட்டும் அந்த மாடல் புட்டாஸு இந்த மாதிரியா ஃபுல்லாகவே.
ம். ம்.
ஃப்ரண்ட்லேயும் அதே மாதிரி ஃப்ரண்டில் எப்போவுமே ஒன் சைட் போட்டுருவோம்.
ம்.
ஃப்ரண்ட்லேயும் நீட்டாக பண்ணி கொடுத்துருவோம். அவங்க ஏன்னா ரோப் கேட்டால் ரோப் எப்படி வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம் நம்ம.
ரோஃபும் கொடுக்குறோம். ஓ.
ஆமாம், ரோப்பு எல்லாமே பண்ணி கொடுத்து நம்ம ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி ரேட் பண்ண முடியும். அதுக்கு மேலே நம்ம பண்ண முடியாது.
ஓகே.
இதில் வந்து புட்டாஸ் வேறு மாதிரி. எப்படி புட்டாஸ் பொறுத்த வரைக்கும் கஸ்டமர்ஸ் எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
அதில் மாடல் பொறுத்த வரைக்குமே கஸ்டமர்ஸ் எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோம்.
அது மாரி தான் பண்ணி தருவீங்க.
ஆமாம், நம்ம இஷ்டத்துக்கு பண்ண மாட்டோம்.
ஓகே.
கஸ்டமர்ஸ் எனக்கு இந்த பூ இந்த மாடல் வேணும்னா அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். Beads work.
beads
ஆமாம், இப்போ நம்ம வந்து ஜமிக்கி ஒர்க் பார்ப்போம்.
ஜமிக்கி ஒர்க்கு.
ஆமாம், இது வந்து ஜமிக்கி ஒர்க்கு.
ஓகே.
இப்போ போன ஒர்க்குக்கு இதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும்.
ம்.
போன ஒர்க் பாருங்க, எல்லாமே பீட்ஸாக இருக்கும், பீட்ஸாக இருக்கும்.
ஓகே. ம்.
இது வந்து ஜமிக்கி, ஃபுல் அண்ட் ஃபுல் ஜமிக்கி சீக்வன்ஸ் ஒர்க்.
இப்போ இந்த ஜமிக்கி ஒர்க்கு நீங்கள் பண்ணுறீங்களா? அது ஏதாச்சும் அந்த வாஷ் பண்ணும்போது வெளியில் இதுவாகுங்களா?
இது வாஷ் பண்ணும்போது எதுவும் ஆகாது. ஆனால் ஒன்லி ட்ரை வாஷ் தான் பண்ணணும்.
ட்ரை வாஷ் தான் பண்ணணும்.
மேனுவல் வாஷ் எதையுமே பண்ணக்கூடாது. ஜமிக்கி ஒர்க்குன்னு பீட்ஸ் ஒர்க் எல்லாமே ட்ரை வாஷ் தான் எல்லாமே.
ம்.
இது வந்து ஜமிக்கி ஒர்க்கில் நம்ம வந்து யூனிக்காக பண்ணியிருக்கோம்.
ம்.
கஸ்டமர்ஸ் அப்படி கேட்டனால அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அது புட்டாஸுமே பாருங்க, ஜமிக்கி வச்சு தான் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஓ!
ஒவ்வொரு புட்டாஸும் வித்தியாச வித்தியாசமாக இருக்கும்.
ஓகே.
புட்டாஸ் ஜமிக்கி வச்சு தான் பண்ணியிருக்கோம். கைக்கும் பாருங்க,
ம்.
கையும் அதே மாதிரி தான்.
செம்மையா இருக்கு.
காப்பர் போட்டோம்னா நம்ம காப்பர் பீட்ஸ் தான் வச்சிருக்கோம்.
இப்போ இது வந்து இந்த வேர் பண்ணுறாங்க இல்லையா? இது எதுக்கு, எந்த ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணுவாங்களா?
ஆமாம்,
இல்லை எதுக்கு இது?
இப்போ வந்து அதிகமாக வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்குமே போகிறதுக்கு எல்லாமே வந்து நம்ம ஆரி ஒர்க் தான் போடுறாங்க.
போடுறாங்க.
நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் இல்லை, வெளியில போகிற ஃபங்க்ஷனுக்குமே ஒரு 500ல சாரீ எடுத்தாலுமே 2000 தைக்கிறாங்க.
ம். ஓ! சரி, சூப்பர். ம்.
சாரீ ரேட்டு 500 தான். அந்த ப்ளவுஸ் ரேட்டு தான் அந்த சாரியை தூக்கி கொடுக்கும்.
ஓகே. ஆமாம்.
என்ன கலரு ஜரி இருக்கோ அந்த கலர் தான் நம்ம பீடு வைப்போம்.
ம். வீட்டுக்கு கொடுப்பீங்க.
அதே மாதிரி சாரீ வந்து இந்த சாரீ கிரீன் கலர், ஆனால் கிரீன் கலர் பீட்ஸ் வச்சிருக்கோம்.
ஓகே.
சில்வர்லேயே வந்து பீட்ஸ் வித் வந்து
பீட்ஸு.
கட்டியூப்னு சொல்லுவாங்க இதை, அந்த மாதிரி பண்ணியிருக்கோம்.
சரி.
அந்த சாரீ வந்து இது கிரீன் கலர்.
Green colour. Okay.
ஆமாம், அவங்களுக்கு பண்ணிட்டு அந்த மாதிரி பண்ணியிருக்கோம் நம்ம எல்லாமே. அதுலேயுமே பாருங்க, இந்த புட்டாஸையும் பாருங்க, வித்தியாசமா இருக்கும்.
வித்தியாசமா இருக்கு.
இப்போ நான் காமிக்கிற புட்டாஸ் எல்லாமே வித்தியாச வித்தியாசமாக தான் இருக்கும்.
ஓகே.
இப்போ இது வந்து அந்த மாதிரி எல்லாமே ஃப்ரண்ட் பேக் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். இது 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 வந்து நெட்டட் ப்ளவுஸ்.
ஓகே.
இப்போ வந்து ஆமாம், இப்போ வந்து கஸ்டமர்ஸ் வந்து நெட்டு வச்சு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்களே பேக்கில், அந்த மாதிரி நெட்டட் ப்ளவுஸ் இது.
நெட்டட். ம். ஆமா. ஓ! இதான் நெட்டடு.
ஆமாம், இதுதான் நெட்டட். உள்ள நெட்டு வச்சு இப்படியே வைப்பாங்க, வேற வேற டிசைன்ஸும் வைப்பாங்க, என்ன கேட்குறாங்களோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமா. அதுக்கு தகுந்த மாரி எடுத்துக்கலாம்.
இதில் வந்து கை வந்து பஃப் கை.
பஃப். ஓ!
ஆமாம், பஃப் வச்ச பார்டர். இப்போ லேட்டஸ்ட் டிசைன் இதுதான்.
ஓகே.
அந்த பார்டரில் வர்ற மாடலை வந்து நம்ம ஹைலைட் பண்ணியிருக்கோம்.
ஹைலைட் பண்ணிடுறீங்க.
ஆமாம், இது வந்து நம்மளாம் போடல, மேனுவலாக போடல.
ம்.
சாரியில் என்ன பார்டர் வருதோ அந்த பார்டர் உள்ள மாடலை வந்து நம்ம ஹைலைட் பண்ணியிருக்கோம்.
அத பார்த்து சூப்பர்.
அப்படியே அப்படியே ஹைலைட் பண்ணி இந்த பஃப் வச்ச பார்டர் அதுலேயே அந்த சாரீ கிளாத் தான் எல்லாமே. நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத்லாம் அதெல்லாம் வாங்கலை எதுவுமே.
ஓகே.
அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இது அதே பிரின்சஸ் கட்டு தான். பிரின்சஸ் கட்டு நாங்கள் அவைலபிள் பெஸ்ட்டாக பிரின்சஸ் கட்டில் பண்ணுவோம்.
ம்.
பேட் இல்லாமல் பண்ணுவோம்.
ம்.
எல்லாமே பேட் வச்சு பண்ணாதான் ஸ்டிப்னஸாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம பேட் இல்லாமல் பண்ணுவோம்.
ஓகே. பேட் இல்லாம எப்படி உங்களுக்கு ஸ்டிஃப்னஸா வரும்?
அது நம்மளுடைய கட்டிங் மெத்தட் இருக்குது.
கட்டிங் மெத்தட் தான்.
ஆமாம், கட்டிங் மெத்தட் தான். பேட் இல்லாமல் ஸ்டிப்னஸ் ஆகிறது கட்டிங் மெத்தட் தான். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கட்டிங் பண்ணுவாங்க.
ஓகே.
நம்ம இதில் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவோம். இது வந்து ஒரு மாடல் சார்.
ஓ!
இது வந்து சாரியில வந்து இந்த பூ இருந்துச்சு, அதே மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம்.
ம். ஓ!
இதுவும் பீட்ஸ் வித் இது வந்து லோடு சொல்லுவாங்க.
என்னது?
இந்த ஒர்க் வந்து லோடு ஒர்க்கு.
Load work.
ஆமாம், ஹைலைட்டாக வரும்.
ஓகே. ம். ம்.
அந்த மாதிரி பண்ணுறது. இது கையில் வந்து அந்த சாரி மாடல்ஸ் தான் எல்லாமே.
சாரி மாடல்ஸ் தான்.
சாரி மாடல்ஸ் தான். சாரி, ஆமாம், சாரி என்ன மாடல் இருக்கோ அது இப்போ புதுசாக வந்து இந்த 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 பீட்ஸ் வருது கையில்.
சாரில என்ன மாடல் இருக்கோ அத அப்படியே குடுத்துருவீங்க. ஓ!
இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து கல்யாண பொண்ணுலேருந்து எல்லாருமே இப்படி தான் போடுறாங்க.
ஓகே.
அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இதுவுமே சாரியில் உள்ள மாடல்ஸும் நம்ம அப்படியே போட்டிருக்கோம்.
ஓகே.
இதுவுமே சிம்பிள் ஒர்க்கு தான்.
இது சிம்பிள் ஒர்க்.
ஆமாம், சிம்பிள் 2.5 தான் வரும்.
2.5க்கு.
ஆமாம், 2.5 தான் வரும். இதுவுமே ஹைலைட் பண்ணியிருக்கு.
ஓகே.
புட்டாஸ் வந்து இந்த மாதிரி போட்டிருக்கு. ஒன்று வந்து காப்பர் ஜரினால காப்பர் கலர் போட்டிருக்கோம்.
ஓகே. ம்.
இந்த சாரீ க்ரீன்னால க்ரீன் கலர் ஏற்றிருக்கோம்.
சரி.
நீங்கள் என்ன கலர் ஏற்ற சொல்கிறீங்களோ அந்த சாரி
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஆன்லைன்லாம் 150, 250க்குலாம் வந்து நாங்க ஆரி ஒர்க்கு ரெடியா தரோன்றாங்களே, அதெல்லாம் எப்படி?
அது எப்படின்னா 150 250ல கொடுக்குறாங்க சார்.
சரி.
ஆனால் அந்த ஒர்க்கை பார்த்தீங்களாக்க உங்களுக்கு தெரியும்.
ஓ!
நம்ம கிட்ட இருக்க ஃபினிஷிங்கோட அந்த ஃபினிஷிங் நல்லா இருக்காது. அது வந்து ஒன் யூஸ் மாதிரி தான் இருக்கும்.
ஒன் யூஸ் தான்.
ஆமாம் ஆமாம், யூஸ் அண்ட் த்ரோ தான், வேற எதுவுமே பண்ண முடியாது.
ஓ!
ஒரு பீட்ஸ் போனாலுமே எல்லாமே வந்துடும்.
ஒரு இது ஒண்ணு மிஸ் ஆச்சுன்னா ஃபுல்லா உருவிட்டு வந்துரும்.
எல்லாமே வந்து அதே மாதிரி பீட்ஸுமே கருத்துரும்.
கருத்துரும்.
நாங்கள் எங்ககிட்டயே வருது, கஸ்டமர்ஸ் எடுத்துட்டு வராங்க.
ம்.
ஏன்னா வந்து 2000 பண்ண முடியலை, 150க்கு இருக்கு, நாங்கள் எடுத்துகிட்டு வரோம்னு எங்ககிட்டே வருது.
ம்.
ஆனால் அதை வந்து நாங்கள் பார்க்கையிலே ரொம்ப ஃபினிஷிங்கும் நல்லா இருக்காது, பீட்ஸுமே கருத்த மாதிரி இருக்கும்.
ஓகே. ம். ஓகே.
அது கஷ்டம். கொஞ்சம் ஹெவியாக கேட்டாங்க.
ம்.
அதே மாதிரி கொஞ்சம் ஹெவியாக பேக் மட்டும் ஒன் சைடு, ஏன்னா இந்த சைடு வந்து நம்மளுக்கு சாரி மறைஞ்சிரும்.
ஓகே.
இதுக்கு வந்து நானே எல்லா கஸ்டமர் சொல்லில வேண்டாம், உங்களுக்கு இந்த பக்கம் வேண்டாம், சாரி மறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிடுவோம்.
ம். ம். ம்.
காஸ்ட் வந்து நமக்கு ஓகே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு காஸ்ட் எவ்வளோ வேணாலும் வாங்கலாம். ஆனால் அப்படி வந்து நான் வாங்க மாட்டேன் எப்போவுமே.
ஓகே.
அதனாலதான் கஸ்டமர்ஸ் நம்மளை தேடி வர்றாங்க எல்லாத்துக்குமே.
ஓகே. இப்போ வந்து ஒரு ஃபங்ஷன் வைக்கிறாங்கன்னா, ஃபங்ஷன்ல இப்போ ஒரு மொத்தமா கேட்பாங்க இல்லையா?
அதே மாதிரி ஓகே சார்.
ஒரு 100, 200 சொல்லி கேட்பாங்க.
ஆ
அதெல்லாம் நீங்க எவ்வளோ நாள்ல குடுப்பீங்க?
100 200 அந்த மாதிரினா எங்களுக்கு வந்து அவங்க ஃபங்க்ஷன் எவ்வளோ டியூரேஷன் இருக்குன்னு பார்ப்போம்.
ஓகே.
எனக்கு வந்து ஒரு 1 மந்த் கொடுத்தா போதும், பண்ணிடலாம், பண்ணி கொடுத்து.
1 மந்த்ல நீங்க முடிச்சு குடுத்துருவீங்க. இப்போ மினிமம் உங்ககிட்ட ஒர்க்குன்னு சொன்னா, எவ்வளோ நாள்ல ஒரு எமர்ஜென்சி ஒர்க் கேட்குறாங்கன்னா, 1 டேல பண்ணி குடுத்துருவீங்க.
எமர்ஜென்சியில் 1 டேல கூட பண்ணி கொடுக்குறேன் சார். இன்னைக்கு காலைல கொடுத்தா நாளைக்கு ஆமாம், இன்னைக்கு காலைல கொடுத்தா 1 டே வரும், 2 டே வரும்.
ம்.
ஏன்னா வந்து நம்மளுக்கு போட்டு கொஞ்சம் 1 டே தைக்கணும்ல, ஒர்க்கு 1 டேல முடிஞ்சிடும், தைக்கணும்ல, 2 நாள் மினிமம் 2 நாள் பண்ணி கொடுத்துடலாம்.
2 டேஸ். 1 டே ஒர்க்கு ஓகே. ம். ஓகே. 2 டேஸ்ல குடுத்துருவீங்க. ஓகே.
ஆனால் அந்த ஒர்க்கை வந்து நம்மளுக்கு வந்து எப்படி இருக்குன்னு தெரியணும்.
ம்.
ஒரு சிம்பிள் ஒர்க்னா பண்ணலாம், ஒரு ரொம்ப ஹெவினா 1 டேல பண்ண முடியாது.
ஓகே. 1 டேல பண்ண முடியும்.
ஒரு 3 டேஸாக வேணும், 3 நாளாச்சும் வேணும், அந்த மாதிரி பண்ணும்.
ஓகே. சூப்பர்.
இப்போ இதுவுமே பாருங்க, இதுவுமே சிம்பிள் ஒர்க்கு தான்,
ம்.
இதுவுமே சிம்பிள் ஒர்க்கு தான். சாரி ரேட்ல நீங்க கேட்டீங்கன்னாக்க ரொம்ப அசந்துருவீங்க. இதுல வந்து ஒரு 900 700 சாரி தான்.
900, 700 சாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அளவுக்கு ஒர்க் வச்சு அதாவது 5000 ஒர்க் உள்ள சாரி மாரி இருக்கும்.
ஆமா சார், அப்படிதான் போடுறாங்க. ஆமா ஆமா. நீங்க இப்ப யாருமே சாரியை வந்து கம்மியாவே பார்க்க மாட்டாங்க.
பார்க்கறதுக்கு. ஆ.
பிளவுஸை லுக்கா போட்டாங்க.
ஓகே.
இப்ப ஒரு கல்யாணத்துக்கு போனாவே அந்த கல்யாண பொண்ணுடைய பிளவுஸை தான் பாக்குறாங்க, யாரும் கல்யாண பொண்ணை பாக்குறது இல்ல.
ம். ஆமா. என்ன ஒர்க் ஆ.
அந்த மாதிரியா. இப்ப இந்த இது வந்து full and full zardozi work,
அப்பா! எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு.
full. ஆமா, Full and full zardozi.
Okay.
அது கல்யாண பொண்ணு பிளவுஸ் தான்.
ம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஜர்தோசி போட்டு, ஜர்தோசி சீக்வன்ஸு, இது வந்து ரெடிமேட் ஸ்டோன் சொல்லுவாங்க.
ம்.
இது இந்த ஸ்டோன் போட்டோமா அப்படியே கல்யாணத்தில் தக தகன்னு மின்னும்.
ஓ! ஓகே.
கீழே வந்து பீட்ஸ் வச்சிருக்கு.
பீட்ஸு. ஆ.
அதே மாதிரி கல்யாண பொண்ணுடைய மாப்பிள்ளையோடைய பேர்.
ம். இதில போடுறீங்க.
ஆமாம், கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை.
இதில இருக்குங்களா? ஓ! இது இனிஷியல்.
ஆமாம், இன்ஷியல் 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 மட்டும் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே. ம்.
எல்லாமே நீங்கள் என்ன கஸ்டமைஸ் லேடிஸ் சம்மந்தமாக சின்ன ஒரு ஒரு பிறந்த குழந்தையிலே வச்சுக்கோங்களேன், பிறந்த குழந்தையிலேருந்து பெரிய ஆள் வரையும் ஒரு 50,000 எவ்வளோ வேணாலும் லேடிஸ் என்ன சொல்கிறாங்களோ அது மாதிரி பண்ணி கொடுப்போம்.
ம். இப்ப நீங்க ஆரி ஒர்க் மட்டும் இல்லாம வேற என்னென்ன ஒர்க்லாம் பண்ணி
நாங்கள் வந்து மேக்ஸி, இந்த மாதிரி மேக்ஸி பண்ணி கொடுக்குறோம், மேக்ஸி பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே. இப்ப மேக்ஸிலாம் நீங்களே ரெடிமேடா தச்சுறீங்களா? அவங்க துணி குடுத்த பிறகு
இப்போ ஃபுல்லாகவே வந்து அவங்க சாரியில தான் இப்போ கன்வெர்ட் பண்ணுறாங்க அப்படியே. ஆமாம், மேக்ஸி மாதிரி மாமன் மீ
சாரீலேருந்து வாங்கி தச்சுர்றாங்க.
ஓ!
அந்த மாதிரி துணி கொடுத்துட்டாங்கன்னா நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி குடுத்துருவீங்க.
ஆமாம், இப்போ ஃபுல்லாக இது ஒரு சாரி தான்.
இது வந்து சாரி தானா இது?
ஆமாம், இது ஒரு சாரி தான்.
பார்த்தா அப்படி தெரியல.
சாரி தான் சார்.
சரி.
சாரியில் உள்ள முந்தானை எடுத்து நான் வந்து மேலே போட்டிருக்கேன்.
ஓகே.
சாரியில் உள்ள முந்தானை எடுத்து நானும் கைக்கு போட்டிருக்கோம். அந்த இதை வெட்டி தச்சிருக்கோம்.
ஓ!
இதெல்லாம் ஃபுல்லாக உள்ள ப்ளீட்ஸ், அந்த பல்லு இதெல்லாம் வந்து பின்னாடி இது அப்படியே ஒரு அப்படியே ஒரு ஹோல் மாதிரி வச்சு போட் நெக் வச்சு பண்ணியிருக்கோம்.
ம். ம். ஓகே. இப்ப இதெல்லாம் வந்து எவ்வளோ நாள்ல பண்ணி தர்றீங்க?
இந்த மாதிரி
இது ஒன் டே
உங்களுக்கு வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு 3 டேஸ் தான் சார் பண்ணி கொடுத்துலாம் சார்.
3 டேஸ்ல பண்ணி குடுத்துருவீங்க.
மேக்ஸிமம் எங்கள் கடையில் எப்போவுமே அர்ஜென்ட் தான் வரும்.
அர்ஜென்ட் ஒர்க் தான்.
அதே மாதிரி சொன்னால் சொன்ன நேரத்தில் கொடுத்துருவோம்.
ஓ!
அதுதான் எங்கள் கடையோட நேமே பேருமே அப்படிதான்.
ஓகே.
நெக்ஸ்ட் லெவல் போனால் சீக்கிரம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி தான் வருவாங்க.
ஓ!
அதே மாதிரி இன்னும் வந்து நாங்கள் போட் நெக்கு பிரின்சஸ் கட்லாம் பண்ணுறோம் சொன்னோம்ல, இதெல்லாம் பாருங்கள்.
ம், ம்.
இது வந்து பேடே இல்லாமல் பிரின்சஸ் கட் தான்
வா!
பாருங்கள். பேடே இல்லாமல் பிரின்சஸ் கட். இது கை வந்து பஃப் கை model,
ம். soft கை model.
Puff model அந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்.
okay.
இது ஒரு பிரின்சஸ் கட். இப்போ நெட்டு வருது பார்த்தீங்களா, Net model அந்த மாதிரி பின்னாடி ஃபுல்லாக நெட்டு வரும்.
ம். okay. ம்.
கை வந்து இந்த மாடல் டிஃப்ரெண்டாக இப்போ இதான் லேட்டஸ்ட்.
டிஃப்ரெண்ட்டா. பஃப் மாடலும் டிஃப்ரெண்ட்டா இருக்கு.
ஆமாம் சார், லேட்டஸ்ட்டாக சாரீ வந்து இந்த கலர் பாருங்கள், அதே கலரில் வந்து நம்ம நெட்டு பண்ணுறோம்.
ஓ! நெட் பண்ணி தருவீங்க.
நம்மளே எடுத்து பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ! சரி.
நெட்டு மட்டும் நம்ம எடுத்து பண்ணி கொடுத்துருவோம். அப்புறம் வந்து எம்ப்ராய்டிங் வந்து இது ஒரு மாடல், இது ஒரு கை மாடல். இப்போ பஃப் மாடல்லே வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது.
ம்.
இப்போ இது ஒரு பஃப் மாடல் ஸ்லீவு, இது ஒரு ஸ்லீவு, இப்போ வந்து இது ஒரு ஸ்லீவு,
ஓ! அப்பா!
இது ஒரு ஸ்லீவு.
ம்.
இந்த மாதிரி ஸ்லீவ்ஸ் பண்ணி
இதெல்லாம் இப்ப இது லேட்டஸ்ட்டா? இல்ல பழைய காலத்துலலாம் இருப்பாங்களே, அத மாரி இருக்குமா?
இப்போ பழசு தான் சார் புதுசாக வருது.
புதுசா வந்துகிட்டு இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம், பழசு தான் இப்போ புதுசு.
அதான் இப்ப பார்த்தீங்கன்னா, பழைய காலத்துலலாம் அந்த மாடல் இருக்கும். இப்ப வந்து ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு.
அது புதுசுன்னு கூட எல்லாமே பழசு தான் புதுசு வருது.
ஓகே. செம்மையா இருக்கு.
இப்போ நீங்கள் என்ன நெட்டில் என்ன
இப்ப இதுக்கெல்லாம் எவ்வளோ நீங்க சார்ஜ் பண்றீங்க?
இந்த ப்ளவுஸ் வந்து அப்படியே ஸ்டிச்சிங்கோட சேர்த்து ஒரு 1500 வரும் சார்.
1500 தானா?
ஆமாம் சார்.
இவ்ளோ ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், அவ்வளோதான் சார். அதுக்கு மேலே நம்ம வாங்க மாட்டோம் சார்.
Okay. Super.
1500 வரும். ஏன்னா இது ஃபுல்லாகவே நம்ம ஒர்க், இதெல்லாம் ஹேண்ட் ஒர்க், அப்போ ஹேண்டில் பண்ணணும் எல்லாமே.
ஓ! ஹேண்டு.
ஆமாம், இதுவுமே பாருங்கள், எல்லாமே அந்த சாரீ கிளாத் தான், பிரின்சஸ் கட்டு தான்.
ம். ஓகே. ம்.
மோஸ்ட்லி இப்போ எல்லாருமே பிரின்சஸ் கட் தான் போடுறாங்க.
ஓகே.
எல்லாருமே நார்மல் கட்லாம் போடுறது இல்லை.
ம்.
இப்போ வந்து எம்ப்ராய்டிங் பண்ணுறோம், நம்மளும் எம்ப்ராய்டிங் பண்ணுறோம்.
எம்ப்ராய்டிங் பண்ணி தர்றீங்க. ஓ!
இப்போ எம்ப்ராய்டிங்கில் இது ஒரு கட்டோர், இது வந்து வெல்வெட் மாடல்னு சொல்லுவாங்க.
வெல்வெட்
ஆமாம், வெல்வெட் இங்கே பாருங்க, இந்த பூ பார்த்தீங்களா, வெல்வெட் மாதிரி இருக்கா?
ஓகே.
இந்த பாருங்க,
இப்ப அந்த பூ வந்து வாஷ் பண்ணும்போது பிரிக்கும் போகாதா?
போகாது போகாது. இது எதுவுமே, இது எந்த பூ வந்து எம்ப்ராய்டிங் நூலில் தான் பண்ணியிருக்கோம்.
நூல்ல பண்ணதுங்களா? நீங்க அத வச்சு தனியா வச்சு பண்ணல.
ஆமாம், நூலில் தான், தனியாவெல்லாம் இல்லை. இது வந்து ப்ரூச் ஒர்க் இல்லை, இது வந்து எம்ப்ராய்டிங் மிஷின் ஒர்க்.
ஓகே.
இது ஃபுல்லாக நான் மிஷின் ஒர்க் தான் இப்போ காமிக்கிறேன்.
ம். மிஷின்ல தான்
ஆமாம், இதெல்லாம் ஹேண்ட் ஒர்க்கு, இது மிஷின் ஒர்க்கு.
ம். ஓகே.
மிஷினில் தான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இது ஒரு மாடல். அப்புறம் இது எம்ப்ராய்டிங்லேயே இப்போ ஸ்டோன் ஒர்க்கு.
எம்ப்ராய்டிங்ல ஸ்டோன் ஒர்க்.
எனக்கு காமிச்ச டிசைன்லாம் சும்மா அள்ளுது அப்படியே.
எம்ப்ராய்டிங்கில் ஸ்டோன் ஒர்க்கு.
ஓகே.
அதுலேயே பஃப் கை பாருங்க.
இதுலேயும் பஃப் கை.
நம்ம வந்து எல்லாமே எல்லா விதத்துலையும் செய்யலாம் சார்.
ஓகே.
எல்லாமே எல்லா விதத்துலையும் செய்யலாம். நம்மளுடைய இதுதான் டிசைன் தான் நம்மளை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
எப்படி மைண்டில் உதிக்கிறோம் அந்த மாதிரி.
இப்போ நீங்கள் அதர் கண்ட்ரிக்கெலாம் அனுப்புகிறீங்களா?
அதர் கண்ட்ரிலாம் அனுப்புகிறோம் சார். ஆனால் நம்ம அனுப்பலை, அங்கேருந்து வர்றாங்க.
வர்றாங்க, நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டு போகிறாங்க.
ஆமாம், ஸ்டிச் பண்ணிட்டு போகிறாங்க. இங்கே போகிறவங்க எல்லாம் பண்ணிட்டு போகிறாங்களே, திருப்பி அங்கேருந்தே அவங்க அம்மா இங்கே இருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்லி கொடுத்து.
ஓ! வாங்கி சொல்லி அது
ஆமாம், ஃபுல்லாகவே எனக்கு யூஎஸ்ஏ இப்போ கூட நேற்று கூட ரெண்டு கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒரு அடுத்த வாரம் போகிறாங்க ஊருக்கு.
ஓகே.
எல்லாமே கனடா, யூஎஸ்ஏ எல்லாம்.
இப்போ நம்ம வீடியோ அதிகமாக பார்த்து ஸ்ரீலங்காவில் தான் ஃபேமஸ்.
ஸ்ரீலங்காலேருந்து எங்களுக்கு வர்றாங்க.
மெயினாக உங்களுக்கு வந்து ஸ்ரீலங்காவில் வந்து ஃபோக்கஸ் ஆகும்.
அப்படியா சார்?
நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அதை ஃபோக்கஸ் பண்ணி.
ஸ்ரீலங்காலேருந்து எங்களுக்கு வர்றாங்க சார்.
ஓகே.
ஸ்ரீலங்காலேருந்து ஸ்ரீலங்கா, தாய்லாந்து, ஆமாம், மலேசியா வர்றாங்க, எல்லாருமே வர்றாங்க.
தாய்லாந்து வருவாங்க, மலேசியா வருவாங்க.
இது வரைக்கும் நம்ம வந்து ப்ளவுசஸ் என்னென்ன மாடல்ஸ் பண்ணுறோன்னு எல்லாமே காமிச்சேன். இப்போ வந்து நம்ம வந்து இப்போ மேக்ஸி மாடல், இப்போ சாரியில் மேக்ஸி பண்ணுறான்னு சொல்லிட்டு இதை ஒரு மாடல் காமிச்சேன் பார்த்தீங்களா?
ஆமாம்.
அதே மாதிரியா வந்து இப்போ வந்து நம்மக்கிட்ட ஒரு 3 மாடல்ஸ் இருக்குது.
ஓகே.
இந்த மூணையுமே இப்போ காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, ஓல்டு சாரீ.
ஓகே.
ஆனால் சாரீ மாதிரி உங்களுக்கு தெரியுதா?
இல்லையே, இது பார்த்தா சாரி மாதிரியே தெரியல. இது மெட்டீரியல் அந்த அளவுக்கு இருக்குது பார்க்கறதுக்கு.
சாரி மாதிரி தெரியல. ஆமாம், இப்போ சிஃபான் மெட்டீரியல் மாதிரி இருக்கும்.
இது நம்ம பார்க்க சிஃபான் மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், இது பழைய சாரீ தான். அதை வந்து ஆமாம், பழைய சாரீ தான்.
இது பழைய சாரி.
ஆமாம்,
என்னங்க சொல்கிறீங்க? இது பழைய சாரி மாதிரி தெரியலையே.
அதான் அவங்க அம்மாவுடைய சாரீ.
ஓகே.
பொண்ணு வந்து கொண்டு வந்து கொடுத்து எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க, எங்கள் அம்மா கட்டவே இல்லை. ஹேண்ட் இப்போ ஒரு வேறு மாதிரி பஃப் வச்சு ஸ்லீவில் வந்து பாருங்கள் எலாஸ்டிக் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம்.
ஓ! ஓகே.
இப்போ ரோப் பாருங்க,
ம்.
இந்த மாதிரி வந்திருக்கு. ஸ்டிச் பண்ணுறதுக்கு எனக்கு 3 டேஸ் போதும் சார் எனக்கு.
3 டேஸ் ஆகும்.
ஆமாம், 3 நாள் தான் எனக்கு, ரொம்ப நாள்லாம் எனக்கு வேணவே வேணாம்.
அவங்க என்ன டிசைன் கேட்குறாங்களோ அது மாதிரி பண்ணி
ஆமாம், அதுக்கு தகுந்த மாதிரி இது ஒரு மாடல்ஸ் இது.
ஓகே.
இப்போ வந்து இன்னொரு மாடல் பாருங்க, ஆலியா கட் இப்போ வருது பார்த்தீங்களா? அதுல இது ஒரு ஸ்டைல் ஆலியா கட்டில்.
ஓ!
இப்போ அம்பர்லா பாருங்க, ஃப்ளோட்டிங் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
அப்பா! இவ்வளோ பெருசாக இருக்கே.
ஆமாம், எவ்வளோ பெரிய எவ்வளோ ஃப்ளோட்டிங் இருக்கு பாருங்க.
வாவ்!
கிராஸ் பீஸில் போட்டிருக்கோம் நம்ம.
ஓகே.
இது பாருங்க, இது ஒரு மாடல்ஸ் பாருங்க. இது வந்து கட்டிங் கஸ்டமர்ஸ் வந்து அப்படி கேட்டாங்க. ஹேண்ட் வந்து இந்த ஹேண்ட் Butterfly hand இது ஃபுல்லாக பாருங்க.
Wow! ஓகே.
இதுவும் பாருங்க, கீழே உள்ள அம்பர்லா மாதிரியே இருக்கும் இந்த ஹேண்டும்.
ஓ!
இது ஒரு வீ கட் மாதிரி போட்டு கேட்டிருக்காங்க கஸ்டமர்.
ஓகே.
இப்போ இன்னொரு மாடல் வந்து ஆலியா கட்டில் லேஸ் வச்சு ஃப்ளீட் மாடல்.
Plate model.
இப்போ வந்து நம்ம ஃப்ளீட் இல்லாமல் பார்த்தோம்ல அதெல்லாம், இப்போ வந்து ஃப்ளீட் வச்ச மாடல்.
ம். ஓகே. பரவாயில்ல. இந்த அளவுக்கு செம்மையா நீங்க ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இப்ப இது வந்து எவ்வளோ நாள் இவங்க எத்தனை நாள் ஆர்டர் குடுத்துருக்காங்க? எத்தனை நாள்ல வேணும்னு சொல்லி குடுத்துருக்காங்க?
இவங்க வந்து எனக்கு வந்து இது வந்து நம்மளோட ரெகுலர் கஸ்டமர். எனக்கு வந்து இத்தனை நாள் வேணும் அத்தனை நாள் வேணும் கேட்கல. ஆனால் நம்ம வந்து ஆர்டர் கொடுக்குறது வந்து ஒரு எவ்வளோ நாள் வேணும்னு சொல்லிட்டு கேட்டால் அதே மாதிரி கொடுத்துருவோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே காமிச்சிட்டேன். இப்போ நீங்கள் என்ன நெட்டில் வந்து என்ன எடுத்துகிட்டு வந்தாலும் நம்ம பண்ணி கொடுப்போம். ஆல் இன் ஆல் லேடிஸ் எல்லாமே ஃபேஷன் டிசைனர், நம்ம ஃபேஷன் டிசைன் தான் முடிச்சிருக்கோம். ஃபேஷன் டிசைன் என்ன இருக்கோ எல்லாமே அப்படியே எக்ஸாக்டாக பண்ணி கொடுப்போம். இப்போ நீங்கள் எப்படி கொடுத்தாலுமே ஓகே தான், எவ்வளோ டியூரேஷன் கேட்டாலும் ஓகே தான், நம்ம பண்ணி கொடுத்துருவோம் எல்லாமே. உங்களுக்கு ஆர்டர் பண்ணணும்னா கீழே என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அட்ரஸ் டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஆர்டர் கொடுக்கணும்னா வாட்ஸ்அப் லிங்க்லேருந்து நேரடியாக வரலாம். கொடுத்தீங்களாக்க உங்களுக்கு பெஸ்ட்டாக நான் பண்ணி கொடுக்குறேன்.